என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, அனைத்து மதமும் சம்மதம் என்று போல் இந்திய திருநாட்டில் இந்து தலைவர்களை தொலைக்காட்சி செய்தித்தாள்களை கவனிக்க வேண்டுமானால் இந்து தலைவர்களை குண்டு வீசி கொலை செய்வதும் வெட்டி கொலை செய்வதும் போன்ற நிகழ்வுகள் வந்த வண்ணம் உள்ளன. இதை உங்கள் சமூகம் ஏற்றுக்கொள்கிறதா? அப்படி கொலை செய்த பாதிக்கப்பட்ட இந்து சமூகத்திற்கு ஆதரவாக தாங்கள் போராடியுள்ளீர்களா? அந்த போராட்டத்தால் இந்து சமூகத்தை சார்ந்த மக்கள் பயன்பெற்றுள்ளார்களா? வணக்கம்.
அண்ணன் ஒரு கண்ணன் அண்ணன் அவர்கள் வந்து ஒரு சமூக நடைமுறையில் சமீப நாட்களாக தமிழகத்தில் கண்டு வருகிற ஒரு நிகழ்வை ஒட்டிய கேள்வியை முன்வைக்கிறாங்க. இந்து சமூக தலைவர்கள் கொல்லப்படுகிறார்கள், அந்த கொலையை முஸ்லிம்களாகி நீங்கள் ஆதரிக்கிறீர்களா அல்லது எதிர்க்கிறீர்களா? எதிர்க்கிறீர்கள் என்றால் என்ன மாதிரி எதிர்த்திருக்கிறீர்கள், அதை விளக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த இந்து தலைவர்களுடைய கொலையை பொறுத்த வரைக்கும் பொதுவாக கொலை செய்வது என்பதிலே இஸ்லாம் பார்வை தனி. ஒரு மனிதனுடைய உயிரை பறிப்பது அநியாயமான முறையில் ஊருக்குள்ள நட வீட்டுக்குள்ள நடக்கிற சின்ன சின்ன அற்ப விஷயங்களுக்காகவெல்லாம் மனிதனின் உயிர் பறிக்கப்படுகிறது இன்றைக்கு. ஆனால் இஸ்லாமிய நம்பிக்கைப்படி ஒருவருடைய உயிரை இன்னொருவர் எடுப்பதாக இருந்தால், தக்க நியாயமான காரணத்தோடு எடுப்பதாக இருந்தால் கூட, நியாயமான காரணம் என்றால் அவர் அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய நியாயம் இருக்கலாம், ஏற்கனவே ஒருத்தரை கற்பழித்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்கலாம், அல்லது இவர் இன்னொருவரை கொலை செய்திருக்கிறார் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்ட நியாயமான காரணங்களுக்காக ஒருவரின் உயிரை எடுப்பதாக இருந்தால் கூட தனி மனிதர்கள் ஆயுதம் தூக்கக்கூடாது, தனி மனிதர்கள் அந்த தண்டனையை நிறைவேற்றக்கூடாது. வேறு யார் அந்த கொலையை செய்ய வேண்டும்? மக்களை வழிநடத்தக்கூடிய அரசாங்கத்திற்கு தான் அந்த பொறுப்பு. quran இலே ஒரு சட்டம் இருக்கிறது, பழிக்கு பழி வாங்குவது இஸ்லாத்தில் உள்ள சட்டம். வழக்கும் ஃபில் கிசாஸ், உங்களுக்கு பழி வாங்குவதற்கு அனுமதி உண்டு quran சொல்லுகிறது. ஆனால் என்னுடைய சொந்தக்காரர் ஒருத்தர் கொன்னுட்டார் என்பதற்காக நான் போய் அவரை கொல்ல முடியாது. அரசாங்கத்திடத்தில் முறையிட்டு சட்டப்படி அதை நிரூபிச்சு அதற்குரிய ஆதாரங்களை காட்டி இவர்தான் குற்றவாளி என்பதை நிரூபித்தால் அரசாங்கம் அவரை பழிவாங்க வேண்டும், அவருக்கு தண்டனை கொடுத்து மரண தண்டனை நிறைவேற்ற வேண்டும். இதுதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடு. இதற்கு எதிராக நடைபெறுகிற எந்த கொலையும் நாங்கள் ஆதரிக்கிறவில்லை. எந்த கொலை என்று சொன்னால், இன்றைக்கு சமுதாயத்தில் மொத்த தமிழ்நாடும் அங்கீகரித்த கொலையை கூட நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம். என்ன கொலை? இப்போ கோயம்புத்தூர்ல சின்ன பிள்ளைங்களை கடத்திட்டு போனாங்கல்ல, கடத்திட்டு போனதுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு நாட்டில். அவனை சும்மா விடக்கூடாது சும்மா விடக்கூடாதுன்னாங்க. அப்ப என்ன நடந்துச்சு? அவர்களை காவல்துறை என்கவுண்டரில் போட்டு கொன்றது. நாடு முழுக்க என்ன சொன்னார்கள்? நியாயமான அடி, சரியான தீர்ப்பு, இப்படிப்பட்ட அயோக்கியர்கள் இப்படி பதிலடி கொடுத்தா தான் அப்பதான் நாட்டில் குற்றங்கள் குறையும் என்று சொன்னார்கள். நாங்கள் அதையும் கண்டிக்கிறோம். தண்டனை கொடுக்கணும். யார் கொடுக்கிறது? எப்ப கொடுக்கிறது? போலீஸ்காரர் கையில துப்பாக்கி இருக்குது, தண்டனை கொடுக்கிறது சனின்னு அவரை கொடுக்க சொன்னா அப்ப எதுக்கு நீதிமன்றம், எதற்கு விசாரணை? குற்றவாளி கூண்டில நிப்பாட்டு, அவன் மேல குற்றத்தை நிரூபி, அவனுக்கு தண்டனை எழுது, அரசாங்கத்தின் சார்பில் அவனை தூக்குல போடு, அவன் தலையை வெட்டு, அதை நாங்க ஏத்துக்கிறோம். குற்றவாளியை பிடிச்சு கொடுக்க வேண்டிய காவல்துறைக்கு கொலை செய்யக்கூடிய உரிமையை நாடு பூரா கொடுத்துச்சு. எல்லா பத்திரிகையிலும் கொடுத்தார்கள், எல்லா மீடியாக்களும் வரவேற்றார்கள், யாருமே மறுப்பு தெரிவிக்கல. எனக்கு தெரிஞ்சு நான் படிச்ச பத்திரிகைகள்ல ஒரு பத்திரிகையில கூட மரண தண்டனைக்கு எதிராக இருப்பாங்க பத்தியலா, அவர்கள் கூட வாயை திறக்கல. எதுக்கு? மக்கள் எல்லாம் அந்த பக்கம் நிக்கிறாங்க, இப்போ போய் மரண தண்டனை கூடாதுங்கிற மாதிரி சொன்னா நம்மளை காரி துப்பிடுவாங்க, அதனால வெளியே பேசக்கூடாதுன்னு மரண தண்டனை எதிர்ப்பாளர்கள் கூட என்கவுண்டரில் போடப்பட்டதை பற்றி கண்டித்து ஒரு அறிக்கை விடவில்லை. ஆனால் நாங்கள் அதை ஏற்கவில்லை. மரண தண்டனை கொடுக்கணும் அவனுக்கு. யாரு கொடுக்கிறது? போலீஸ்காரரா? சம்பந்தப்பட்டவரா? ஏத்துக்க முடியாது. இப்ப எடுத்துக்கங்களேன், நாட்டில் கற்பழிப்பு, டெல்லி மாணவி கற்பழிப்பு வழக்கு வந்துச்சு, பயங்கரமா நாடே கொந்தளிச்சுது, ஜனாதிபதி மாளிகை முற்றுகையிட்டு ஸ்தம்பிச்சுது, டெல்லி தலைநகரமே கலகலத்துச்சு, மக்கள் எல்லாரும் கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையின் பேரில் மூன்று பேருக்கு மரண தண்டனை வழங்கி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. இப்ப உள்ள பத்திரிகையில அந்த தீர்ப்புக்கு பிறகு மரண தண்டனை எதிர்ப்பாளர்கள் எத்தனை பேரு இதை நாங்கள் கண்டிக்கிறோம்னு அறிக்கை விட்டாங்க? காட்டுங்க பார்க்கலாம். வாயை திறக்க காணோம். ஏன்? எல்லா பையனும் சரிங்கிறான், பெரிய கொடூரமா கொன்னு இருக்கானோ அந்த பிள்ளைய, அந்த புள்ள மேல அனுதாபம் இருக்குது. இப்ப போய் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளுக்கு ஆதரவாக அறிக்கை கொடுத்தா நம்மளை தப்பா நினைச்சுக்குவாங்களே அப்படின்னு அவங்க வாயை பொத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பவும் நாங்க சொல்றோம், நீங்க கொடுத்த தீர்ப்பை நாங்க ஏற்கிறோம், ஆனால் இப்படி தீர்ப்பு சொல்லக்கூடாது. எப்படி தீர்ப்பு? தீர்ப்புல சொல்றாரு நீதிபதி, இந்த வழக்கு அரிதிலும் அரிதான வழக்கு. உலகமே பார்த்து காரி துப்புற வார்த்தைங்க. எந்த வழக்கு? கற்பழிப்பிச்சு கொலை பண்ற வழக்கு அரிதிலும் அரிதானதான், நாட்டுக்குள்ள நடக்கவே இல்லை. எத்தனை கற்பழிப்பு, எத்தனை கொலை. ஒரு நாள் பேப்பரை எடுத்தா கற்பழிச்சு கொலைன்ற செய்தி இல்லாத ஒரு நாள் பத்திரிகை இல்லை. ஆனா நீதிபதி நீ தீர்ப்பு எழுதுறாரு, அரிதிலும் அரிதான வழக்கு, அதனால தான் தூக்குல போட்டோம். இப்படி போட்டோம்னா அப்ப மத்த எவனுக்கு நீ சட்டத்துல இடம் இல்லையா? இந்த கற்பழிப்புக்கு இந்த இந்த வழக்குக்கு தூக்கில் போடுவதற்கு சட்டத்தில் இடம் இல்லையா? ஆனா வழக்கு ரொம்ப சின்சியரா இருக்குது, ரொம்ப சென்சிட்டிவா இருக்குது, மக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, நாடே கொந்தளிக்குது, மக்களை திருப்திப்படுத்துவதற்காகத்தான் தூக்கு தண்டனை என்று நீதிபதி குறிப்பிடுகிறார் என்றால் நாட்டில் குற்றம் எப்படி குறையும்? சட்டத்தை திருத்து, கற்பழிச்சு கொலை பண்ணனா அவனுக்கு மரண தண்டனை சட்டத்தை திருத்தி விட்டு அதுக்கு பிறகு தீர்ப்பை கொடு. நாளைக்கு இன்னொருத்தன் செஞ்சா அவனுக்கு இதான் தண்டனைன்னு சொல்லிட்டு கொடு, அப்ப பயப்படுவான். இப்ப என்ன சொல்லியிருக்கிறிய? இந்த புள்ள வழக்குல மட்டும்தான் தூக்கு, வேற எந்த புள்ள வழக்குலையும் தூக்கு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்ற.
உருப்பட்டுண்டா நாடு. நீதிமன்றம் இப்படி நீதி கொடுத்தா அடுத்து தப்பு செய்ய நினைக்கிறவனுக்கு பயம் வருமா? அதான் நீதிபதியும் சொல்லிட்டார்ல, அந்த வழக்குக்கு மட்டும்தான், வேற வழக்குக்கெல்லாம் தூக்குல போட மாட்டோம். தூத்துக்குடி புனிதாவை கற்பழிச்சாங்க, தூக்குல போட மாட்டோம். திருச்சி தௌபிக் சுல்தானாவை கற்பழிச்சாங்க, தூக்குல போட மாட்டோம். அது எல்லாம் அந்த வார்த்தையில் இருக்கு. எந்த வார்த்தையில? இது அரிதிலும் அரிதான வழக்கு, சட்டத்தில் தூக்கு தண்டனைக்கு இடம் இல்லை, மக்களுடைய கூட்டு மனசாட்சிக்காக வேண்டி தீர்ப்பு வழங்குறோம்னு சொன்னாரே, அந்த வார்த்தைக்குள்ள இவ்வளவு மேட்டு இருக்குது. இந்த தூக்கை கூட தண்டனை சரி, ஆனாலும் தவறான முறையில் வழங்கப்பட்ட சரியான தீர்ப்பு, அதுலயும் குறை சொல்றோம். அப்ப கொலை என்று சொன்னால் கொலைக்கு எங்களிடத்துல தெளிவான பார்வை உண்டு. யாரை கொலை செய்யலாம், எதற்கு கொலை செய்யலாம், எப்படி கொலை செய்யலாம். அந்த கொலையை கூட இன்னைக்கு நம்ம நாட்டில் எப்படி பண்ணுவாங்க தெரியுமா? ரகசியமா தண்டனையை கூட உள்ள வச்சு ரகசியமா பண்ணுவாங்க. கழுத்துல முகத்துல முகமுடிய மாட்டி கைத்துல இறுக்கி வெளியே பாடி தான் வரும், தெரியாது. நாங்க என்ன சொல்றோம் தெரியுமா? மக்கள் மத்தியில நிப்பாட்டி அவனுக்கு தண்டனை கொடு, மீடியாக்களை கொண்டு வந்து வை, கேமரா ஓபன் பண்ணு, லைவ் டிவி டோட்டல் சேனல் வழியாக உலகத்துக்கே காட்டு. அப்பதான் கற்பழிக்கணும்னு நினப்பு வர்றவனுக்கு பயம் வரும், பீதி வரும். கொலை என்று சொன்னால் கொலைக்கான காரணங்கள், திட்டங்கள், சூழ்நிலைகள் அனைத்தையும் வகுத்து தான் ஒரு நெறியை நாங்கள் கையில் வைத்திருக்கிறோம். இது கொலையை பற்றிய பொதுவான பார்வை. ரெண்டாவது, இந்த கொலையிலே quran சொல்லுகிறது, அநியாயமாக கொலை செய்தால், நியாயமற்ற முறையில் அற்பமான காரியங்களுக்கு தேவையில்லாமல் ஒருவரை ஒருவர் கொலை செய்து கொண்டால் அவருடைய நிலை என்ன? quran ல ஒரு வசனம் இருக்கிறது, மன் கத்தல நஃப்சன் பிகைரி நஃப்சின், யார் ஒருவர் முறையில்லாமல் ஒரு உயிரை கொலை செய்கிறாரோ, கத்தல நாச ஜமீஆ, அவர் உலகத்து மனிதர்களை எல்லாம் கொலை செய்த குற்றத்தை அனுபவிப்பார். ஒருத்தனை கொலை பண்ணனா ஏதோ ஒருத்தனை தானே கொன்னாரு அப்படி இஸ்லாம் பார்க்காது. தேவையில்லாம ஏன் கொன்ன, நீ எப்படி கொலை செய்யலாம், உனக்கு என்ன அதிகாரம், நீ தவறிழைத்திருக்கிறாய், இந்த தவறு மிகப்பெரிய தவறு என்று கொலையை கடுமையாக இஸ்லாம் கண்டிக்கிறது. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, இப்ப இந்து தலைவருடைய கொலைக்கு வருவோம். இந்து தலைவர் கொலை செய்யப்படுறாங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க? எங்களுடைய பார்வையில் இந்து தலைவர் கொலை செய்யப்பட்டாலும், இஸ்லாமிய தலைவர் கொலை செய்யப்பட்டாலும், கிறிஸ்தவ தலைவர் கொலை செய்யப்பட்டாலும் அதை கொலையாக மட்டும்தான் பார்ப்போம். அவரை முஸ்லிம் என்றோ கிறிஸ்தவர் என்றோ இந்து என்றோ பௌத்தர் என்றோ பேதப்படுத்தி நாங்கள் பார்க்க மாட்டோம். எங்கள் மார்க்கம் அப்படி பார்க்க கூடாதுன்னு சொல்கிறது. இந்துக்களுக்கு ஆதரவாக குரல் கொடு, ஆ முஸ்லீமுக்கு குரல் கொடுத்தா இந்துக்கும் கொடுப்போம். முஸ்லீமுக்கு கொடுக்க தகுதியற்ற வேலையை செஞ்சிருந்தா முஸ்லீமுக்கும் கொடுக்க மாட்டோம். அதே காரணம் இந்துக்களுக்கும் பொருந்தினால் இந்துக்களுக்கும் கொடுக்க மாட்டோம். காரணத்தை வச்சு தான் முடிவெடுப்போமே தவிர அவருடைய நம்பிக்கையை வச்சு முடிவெடுக்க மாட்டோம். முஸ்லீம்களே பல பேர் கொலை செய்தார்கள், கடுமையாக கண்டித்தவர்கள் நாங்கள். கோவை கலவரம் நடந்துச்சு. கோவை கலவரத்தில் பல பேர் பாதிக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். நான் அதை முஸ்லிம் சமுதாயம் எப்படி எடுத்தது? இந்து சமுதாயத்தில் உள்ளவங்க கண்டிக்கிறதை விட ஜாஸ்தியா நாங்க கண்டிச்சோம்.
கொலை செஞ்சது எங்க ஆட்களை சில பேர். எப்படிடா நீ கொலை செய்யலாம், உனக்கு யார் அந்த அதிகாரத்தை தந்தது? ஊர் ஊரா மேடை மேடைய மேடை போட்டு திட்டுனோம் அவர்களை. ஒட்டுமொத்த சமுதாயமும் அவர்களை பகிஷ்கரித்தது. அவர்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்னோம். தகுந்த குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை கொடுங்கள் என்று அரசாங்கத்தை வலியுறுத்தினோம். அந்த முஸ்லீமு நம்ம ஆளுக்கு ஆதரவா பேச, நாங்க அப்படி பேச மாட்டோம். அப்படி விவரம் தெரியாம ரெண்டு முஸ்லீம் பேசினா கூட எங்களுடைய அமைப்பை சார்ந்தவர்கள் தெளிவுபடுத்துவோம். ரைட்ஸ் கிடையாது, ஒத்துக்கவே மாட்டோம். தப்பு செஞ்சிருக்கிறான், மற்றவனை ஜெயில போடுறியோ இல்லை, எங்காலையா தூக்கில போடுவோம். நாங்கள் எங்கால தப்பு செஞ்சா ஒருத்தன் கொலை பண்ணிட்டு உள்ள போறான்னா மற்றவனை ஜெயில வேணா அடைச்சு தொலை, எங்க ஆளை தூக்கில போட்டு காலி பண்ணு. எங்க சமுதாயத்திலேயாவது இந்த கொலை குற்றம் குறையட்டும். எங்களுடைய பார்வை எங்களை பத்தி புரியல. பத்திரிகை எழுதுறத வச்சுக்கிட்டு நீங்க மேலோட்டமா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. முஸ்லீம்கள் தவறு செய்தாலும் அந்த தவறை வலியுறுத்தி தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதனால இந்து தலைவருடைய கொலை எப்படி பார்ப்பீங்க? ஒரு மனிதனை கொலை செய்திருக்கிறார்கள், நியாயமாக இருந்தால் அது அது என்ன குற்றமா சம்பந்தப்பட்ட குற்றவாளியை கோர்ட்டில் நிப்பாட்டி விசாரிச்சு கோர்ட்டு தண்டனை கொடுக்கட்டும்னு சொல்லுவோம். அநியாயமாக இருந்தா அப்பமும் சம்பந்தப்பட்டவனை விசாரிச்சு கோர்ட்டு என்ன முடிவு எடுக்கணுமோ சரியா முடிவு எடுக்கணும். சம்பந்தப்பட்ட குற்றவாளியை நாங்கள் கண்டிப்போம், கண்டிக்கிற வேலையை தான் செய்வோம். இப்போ கரண்ட்ல என்ன பிரச்சனை? இந்து தலைவர்கள் என்கிறார் சில பேர், வேலூர் வெள்ளையப்பன், ஆடிட்டர் ரமேஷ், கோயம்பேடு விட்டலு, பல பேர் லைனாக இந்து சமுதாய தலைவர்கள்லாம் லைனாக வருகிறார்கள். அந்த முருகன், தேங்காய் கடை முருகன், நிறைய பேர் வந்தார்கள். என்ன பஞ்சாயத்து இது? எல்லாம் ஏதோ முஸ்லீம்கள் செய்ததாக இந்து சமூகத்தை சார்ந்த சில குறிப்பிட்ட ஒரு சில பேர் ஒரு தப்பான கருத்தை பரவி விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா அரசாங்கம் தெளிவுபடுத்திடுச்சு. டிஜிபி தெளிவா அறிக்கை விட்டுட்டாரு, ஒவ்வொரு கொலைக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது, இது ஏதோ மதத்தின் பின்னணியில் நடக்கல, முஸ்லீம் தீவிரவாதி அத்துமீறலான்றது கிடையாது. ஒரு இடத்துல ஒருத்தர் ஒருத்தர் கடன் வாங்கி கடன் கொடுத்திருக்கிறாரு, கடன் கொடுத்தவர் திரும்ப கொடுக்கல, வீட்டில் போய் தாறுமாறா பேசியிருக்கிறாரு, பொம்பளைங்களை கெட்ட வார்த்தையில் திட்டி இருக்கிறாரு, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவன் போட்டு தள்ளினா திட்டுனவன் இந்து, திட்டப்பட்டவன் இந்து, கொன்னவன் இந்து, கொல்லப்பட்டவன் இந்து. அதே மாதிரி பெண் விவகாரத்தில் மாட்டிக்கொண்ட வழக்கு, இதோ இப்ப இந்த ஆடிட்டர் ரமேஷ் வழக்கு, அதிலே ஒரு பெரிய சந்தேகத்தை இப்பதான் பத்திரிகையில் எழுப்பியிருக்கிறார்கள். என்ன சந்தேகம்? ஆடிட்டர் ரமேஷ் கொல்லப்பட்டுட்டாரு, குற்றவாளிகளை கைது செய்யணுங்கிறது இந்து சமூக மக்களை போல நாங்களும் அதற்கு சேர்ந்து குரல் கொடுக்கிறோம். யாரை கொலை செய்தாலும் அதை முறையாக விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனா பிரச்சனை என்ன? இப்ப பார்த்தா மகளிர் அணி சார்ந்த ஒரு பாஜக மகளிர் அணி நிர்வாகி, சேலத்தில் உள்ள பெண்மணி, அவர் முதல் நாள் கொல்லப்படுகிறார். அடுத்த ரெண்டு மூணு நாள்ல இந்த அம்மா தற்கொலை செய்து கொள்கிறது.
ஒரு பெரிய கேள்வி எழுப்பி இன்றைக்கு இணையதளங்களில் விவாத பொருளாக மாறிவிட்டிருக்கிறது. ஆடிட்டர் ரமேஷுடைய மனைவி இன்றைக்கு திடகாத்திரமாக அமர்ந்த அந்த வழக்கை எதிர்கொண்டு வருகிறார். சம்பந்தம் இல்லாமல் இருந்த அந்த அமைப்பை சார்ந்த ஒரு பெண்மணி அவர் தன்னை தானே மாய்த்துக் கொள்கிறார் என்றால் பின்னணியை நியாயமாக அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று பத்திரிகையாளர்களும் சிந்தனையாளர்களும் இன்றைக்கு கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதனால இது உள்ளுக்குள்ள போய் தப்பு செஞ்சவன் யாரு அதை நாங்கள் சொல்ல வரல, தெரியாது. போலீஸ் விசாரிக்க வேண்டும், குற்றவாளிகள் உடனடியாக கண்டுபிடிக்க வேண்டும். அது முஸ்லிமா இருந்தாலும் இந்துவா இருந்தாலும் கிறிஸ்தவராக இருந்தாலும் குற்றம் என்பது நிரூபிக்கப்பட்டு நிரூபிக்கப்பட்டு விட்டால் அவருக்கு உச்சபட்ச மரண தண்டனை வழங்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதைத்தான் நாங்கள் எல்லா காலத்திலையும் வலியுறுத்தி கொண்டு வருகிறோம். முஸ்லிம் இந்து என்பதற்காக வேண்டி பேதப்படுத்தி எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைக்க மாட்டோம்.